Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 30 வயசுக்கு பிறகும் மூளை சுறுசுறுப்பாக இருக்கணுமா? அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 30 வயசு அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு மூளை ஆரோக்கியத்துக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கான முக்கியமான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களோட மூளை ஆரோக்கியம் உச்சத்தில் இருப்பதை நீங்கள் உறுதி செய்கிறதுக்கு 30 வயதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 30 வயசு தான் உங்களோட மூளைக்கு உங்களோட உடலை போலவே அதிக கவனிப்பு தேவைப்படுற ஒரு காலம். தினமும் உங்களோட மனதை சவால் செய்கிறதன் மூலமாக இதை நீங்கள் தொடங்கலாம். இது ஒரு புதிய மொழியை கற்றுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளான புத்தகங்களை படிக்கிறது, புதிய திறமையை நீங்கள் உருவாக்கிக்கிறது, எதுவாக இருந்தாலும் நியூரோபிளாசிஸ்டி தூண்டுதலில் செழித்து வளர்க்கிறது. ஃபர்ஸ்ட் ஒன், உணவு முறை பன்முகத்தன்மை. நவீன உணவு முறைகளில் பெரும்பாலும் இல்லாத ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், magnesium, coenzyme Q, vitamin D இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் தான் மூளை செழித்து வளர்றதுக்கு உதவியாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் நினைவாற்றலை அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மனநிலையை ஒழுங்குபடுத்துறதுலையும் மன அழுத்தத்தை நிர்வகிக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லைன்னா பதட்டம், மூளையில் மந்தம், மறதி இதுக்கெல்லாம் ஆளாக நேரிடலாம். செகண்ட் ஒன், நச்சு நீக்கம். நம்ம மூளை அன்றாட வாழ்க்கையோட தேவைகளால் தொடர்ந்து அதிகமாக தூண்டப்படுது. இதனால் அமைதியான தருணங்கள் இல்லாமல் மூளையை மீட்டமைக்க வாய்ப்பு கிடைக்காம கூட போயிடுது. அதனால தான் டிஜிட்டல் சாதனங்களுடனான இணைப்பை துண்டிச்சு அமைதியாக நேரத்தை செலவிடுறது மாதிரியான நடைமுறைகளை அவசியமாக்கிட்டு வர்றீங்க. தேர்ட் ஒன், உடல், மனம், உணர்ச்சி ரீதியான தகுதி. இனப்பெருக்க வயது, பெரிமெனோபாஸ் காலத்துலேயும் ஹார்மோன் மாற்றங்கள் தொடங்குது. அது நினைவாற்றல், மனநிலை இதெல்லாம் பாதிக்கலாம். வழக்கமான உடற்பயிற்சி, வலிமை பயிற்சி இருக்குல்ல, இதெல்லாம் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதன் மூலமாகவும் இந்த விளைவுகளை தடுக்க உதவுது. உடல் செயல்பாடு உங்களோட உடலை செதுக்கிறது மட்டும் இல்லாமல் மனநிலையையும் அதிகரிக்குது, நினைவாற்றலை மேம்படுத்துது, புதிய மூளை செல்கள் வளர்ச்சியை கூட ஊக்குவிக்குது. அதோட மன ஆரோக்கியமும் முக்கியமானதாக இருக்குது. டைரி எழுதுறது, யோகா, தியானம் இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் உணர்ச்சி ரீதியான மீள்தன்மை, தெளிவை வளர்க்க உதவுது. நாள்பட்ட மன அழுத்தம் உங்களோட நினைவாற்றலை குறைச்சி உங்கள் மூளையை சுருக்கிறதுனால மன அழுத்தத்தை நிர்வகிக்க முக்கியத்துவம் நீங்கள் அவசியமாக கொடுக்கணும். ஃபோர்த் ஒன், தூக்கம். தூக்கத்தை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டிய நேரம்தான் இது. ஆழ்ந்த ஓய்வு அப்படிங்கிறது உங்கள் மூளை நச்சு நீக்கம் செய்து நினைவுகளை ஒருங்கிணைச்சு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிற நேரம்தான். உங்களோட 30 வயசு அப்படிங்கிறது வரவிருக்கிற பல ஆண்டுகளுக்கு வலுவான அறிவாற்றலை அடித்தளத்தை அமைக்கக்கூடிய ஒரு சரியான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்களோட பழகிறது, சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிறது, உறவாடுறது, இதெல்லாம் மூளை சுற்றுகளை அதிகம் செயல்படுத்துது. நம்ம வயசாகிறப்ப நண்பர்களுடன் உறவாடுறது தனிமை, மன அழுத்தம், நினைவாற்றல் இழப்பை கூட சமாளிக்க உதவும். இந்த வீடியோவில் 30 வயசுக்கு பிறகு மூளை சுறுசுறுப்பாக இருக்க நம்ம பின்பற்ற வேண்டிய 4 டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.